Hello மக்களே, டே 2
In Surat
Surat loose Rama train, Surat train.
train.
We are enter in Maharashtra.
இங்கிலீஷே பேசுவான் அவசராண்டி. என்ன வந்து வாயில் காலையில் அவன் இருக்கு.
மகாராஷ்டிராக்குள்ளே உள் நுழைஞ்சு போயாச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, அது என்ன சொன்னேன், என்ன ஸ்டேஷன் சொன்னேன்? நண்டூரா.
நண்டூரா. இனிமே தான் நண்டூரா வரும்.
நண்டூரா, ஆமாம். ஆனால் அந்த சிட்டிக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டோம்.
ஏங்க ஓ அந்த டைலாக் வந்து இந்தா.
எது இந்த இது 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 சொல்லிக்கிறேன், அந்த ஆப் காத்கே ரெயின் கோட் ஃபேமிலி அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ அதனால் கொஞ்சம் வந்து சத்தம் இல்லாமல் இருக்குது.
சவுண்ட் இல்லை. அதையும் தாண்டி முடி சரியான குளிர்,
டைம் கொஞ்சம் என்னென்னா இப்போ தான் மணி 6:25 ஆகுது. அதான் கொஞ்சம் இருட்டாக இருக்குது.
சரியான குளிர்,
பாப்பா அந்த பக்கம் தூங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் லைட்டு போடாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
செம்ம குளிர் வச்சு செஞ்சிருச்சு நைட்டு. நான் தூக்கம் 2 நாள் நைட்டு நான் ஒழுங்காக தூங்கல.
நண்டூரா தான் வந்துருச்சு. நான்
இன்னும் 10 ஸ்டேஷனுக்கு அப்புறம் ஊற்றுனான்.
நண்டூர் நிறைய ஒரு பாட்டி இங்கே தான் எடுத்தாங்க.
ஏதாவது அடிச்சு விடு உன் இஷ்டத்துக்கு, எவன் கேட்க போகிறான்.
செம்ம குளிர்.
அப்படியே ஃபுல்லாக ஃபாகியாக இருக்குது, அப்படியே மறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஏரியா கொஞ்சம் நல்லா இருக்குது தூரத்துலேருந்து பார்க்கும்போதெல்லாம். இந்த பக்கமும் கருவாக்காடுலாம் இருக்குது, நல்லா இருக்கு.
எல்லா பக்கமும் கருவாக்காடு தான்.
காலையில் கரெக்டாக 4 மணி இருக்கும். டைம் தெரியல எனக்கு எக்ஸாக்டாக தெரியல இருக்கும். ஆனால் அந்த ஃபேமிலி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டாங்க, சாய் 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 சாயின்னு கோபத்தில். இப்போ ஆமாம், ஐயோ ஏன்டா, இல்லை இல்லை வேணாம், ஏதாவது பேசு.
ஸ்பெஷல் சாய்.
இப்போ ஒருத்தர் குண்டா போகிறாரு, சாய் சாய் சாய். என்னைய பார்த்து டீ டீ டீன்னு. நேற்று நான் தானே கிழிச்சு வாங்கி தலையில் ஊற்றிட்டு போனீங்களே, அவன் சாயா வேணாம் போ அப்படின்ட்டுச்சு. இங்கே சாப்பிடவே இல்லை. கரெக்டாக 1:30 மணிக்கெலாம் போயிடலாம்.
எஸ், 1 o'clock something போயிடுவோம்.
போயிட்டு அங்கிட்ட ரூம் பார்த்துட்டு எப்படியும் ரூமுக்கு போக 2:30 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. 2:30 மணி போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் ஆர்டர் பண்ணி சாப்பிடணும்.
கொஞ்சம் லைட்டு எல்லாமே போட்டதுக்கப்புறம் பார்த்து கண்டிப்பாக ஆகிடும். தூக்கம் வேறு என்ன வருது.
அதையும் தாண்டி நேற்று நைட்டு, நேற்று மத்தியானம் கொடுத்த சாப்பாடு தான் நேற்று நைட்டும் கொடுத்தாங்க எல்லாருக்குமே. அந்த காஞ்சி போன ஆல்ரெடி காஞ்சி தான் போயிருந்துச்சு அந்த ரொட்டி, திரும்படியும் அதை கொடுத்தாங்க. நேற்று மார்னிங் உள்ளதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அது ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவாங்களா என்னன்னு தெரியலை. இன்றைக்கி கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணுவாங்க. என்ன நேற்று பார்த்ததுக்கு பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் மட்டும் பார்ப்போம். பார்த்துட்டு இல்லைன்னா பண்ணிக்கலாம். நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்னு சொல்லிட்டு. நான் தனியாக ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். ட்ரெயினில் நாங்கள் இப்போ போக வர எவ்வளோ வந்துச்சு, அப்புறம் வந்து ட்ரெயின் வந்து புக்கிங் வந்து எங்கேருந்து எங்கே பண்ணணும், எப்படி எப்படி பண்ணணும், எங்கே சாப்பிட்டோம், என்ன பட்ஜெட்குள்ளே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன்.
ஏதோ வடக்கி வருது.
நீ பார்த்துட்டு திரி, நேற்றுலேருந்து பொண்ணு பொண்ணு தானே தெரிஞ்சு தொலைஞ்ச எரும மாடு. ஓகே, நான் அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு கோர்வையாக வீடியோவாக போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் அதை மறக்காமல் பாருங்கள். இது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக போடுவேன். போயிட்டு வந்து தான் போடுவேன், இப்போ போட முடியாதுல்ல.
ஓகே, புலம்புறா, பசியா தூக்கமான்னு தெரில.
பசிலாம் இல்லை, தூக்கம்லாம் இல்லை, கரெக்டாக தானே பேசிகிட்டு இருக்கேன் நான். லூஸு.
சரி ஓகே, லைட் செட்டப்லாம் ஆனதும் நான் உங்களுக்கு வெளியே வர வியூ காட்டுறேன்.
பாடே இங்கிலீஷு முழுடா. ஓகே காய்ஸ், நாங்கள் அப்புறமா அடுத்தடுத்து என்னென்னு சொல்லி நான் காட்டுறோம். இது அது இல்லை.
எப்படி ஏதாவது இருந்தால் மன்னிச்சு.
என்ன வேணும்? ஏன் கல்லுல வழுகுற? இங்க பாரு, எதுக்கு அழுகுற? உன்னை நான் அடிச்சனா? சோறு தரலையா? ஆமாடி, இட்லியும் சோறும் தர்றோமா, அப்புறமா உனக்கு இட்லி வடை தர்றோமா, இல்லை உப்புமா வடை தர்றோமா? முட்டு முட்டு போத்து பாரு. சரி இந்தா. எப்படி சொல்லு? ஓஹோ, சரி சரி சரி, பசிச்சிருச்சு.
સાંભળિયાણી પૈસાની ચૌધરીની સાઈપીય રામલાલ ચૌધરીની સાઈપીય સાગરી આગરી લાયો ચૌધરી સાઈ ચૌધરી.
இங்க வந்து எங்க கூட ஏன்டா கிஸ் பண்ற அவளை? கிஸ் பண்ணாதான் அவளுக்கு பிடிக்காதுல்ல. இங்க வந்து இப்ப புதுசா ஒரு ஃபேமிலி கோஷ்டி வந்திருக்கு. இதுவும் அவங்க தான், ஆனா புது கோஷ்டி. டிடிங் டக்குன்னு தான் காட்ட முடியும். சரி சரி சரி
இந்தா இந்தா,
கைஸ், இங்க பாருங்க, என் லிப்ஸ்லாம் எப்படி வறண்டு போச்சுன்னு. மார்னிங்லேருந்து சாப்பிடல, சாய் சாய்ன்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு சாயை கொடுத்துட்டு போனாங்க. கீழே இறங்கி ஸ்டேஷன்ல ஏதாவது சாப்பிடலான்னு பார்த்தா அது அதுக்கு மேலே கேவலமாக இருக்கு. ஸோ இந்த பையனும் என்னோட குடும்பம் இப்படி தான் கிடக்கு. எங்க என் குடும்பம் இந்தா.
அவ்வளோதான், இவ்வளோதான். இப்போ கரெக்டாக என்னன்னா டைம் வந்து
டைம் வந்து
10:50, 10:50 ஆச்சு.
நாங்கள் I think நாங்கள் ரொம்ப மோசமாக இருக்கோம்னு எங்கள் ஃபேஸை பார்த்தாலே தெரியுது.
10:50 ஆச்சு. 10:50 ஆச்சு. இது ஸ்டேஷன் எங்கே வந்திருக்குன்னா டான்டேச்சா.
நாங்கள் தப்பாக சொல்லணும்னா எங்களை சாரி, கெட்ட வார்த்தையாக சொல்லி
இல்லை, அது ரைட்டாக தப்பாக தெரியல ப்ரொனவுன்சியேஷன் பண்ணுறது. டான்டேச்சான்னு ஒரு ஊர். இப்போ இன்னும் 2 ஸ்டாப் இருக்குது. 2 ஸ்டாப்க்கு அப்புறம் நம்ம வந்து சூரத்தில் இறங்கிடலாம்.
எப்படியும் 1:30 மணி ஆகும்.
நம்ம
ரூமுக்கு பார்த்துருக்கோம், கிளேர் அடிக்குது, வெயில் வந்துருச்சு.
எப்படா போய் இறங்கிட்டு பாத்ரூம் போவோன்னு இருக்கு.
எனக்கு எப்படா சாப்பிடுவோன்னு இருக்கு, ரொம்ப பசிக்கிறே. கைஸ்
டேய், என்ன இவ்வளவு விழுவுற நீ?
இந்த புள்ள இருக்கே சேட்டே பண்ணிட்டு இருக்கு.
தெரியல.
இதே மாதிரி வடக்கன் வடக்கி மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆமாம், இப்போ ஒரு கோஷ்டி ஒன்று வந்திருக்கு. ஸோ இது வந்து அதுக்கு மேலேயா இருக்குது மண்டவலிக்கு. டிக்கெட் எடுக்கல போல. இப்போ சரியான சண்டையாக கிடந்துச்சு. சரி சண்டை சும்மா டிடிஆர்
புடி புடி புடி.
இழுத்து எடுத்துட்டார். மூஞ்சே மூஞ்சே தெரியலை. இதை எடுத்து புடி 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 வெண்ண. என் லிப்ஸ்லாம் ரொம்ப காஞ்சி போச்சு. நாங்களே ரொம்ப காஞ்சி போய் கிடக்கோம். ஓகே, நாங்கள் கீழே ட்ரெயினை விட்டு இறங்குனதையில இருந்து செம்மையாக நாங்கள் காட்டுவோம். இதை தான் ட்ரெயின் ஏறும்போதுன்னு சொன்னோம், இறங்கும்போது இதுன்னு சொல்கிறோம், சொல்லிட்டு இருக்கோம். எப்போ செம்மையாக காட்ட முடியுதோ அப்போ காட்டுறோம்.
கோச்லேயே நம்ம மட்டும்தான் தமிழ்.
நாங்கள் மட்டும்தான் தமிழ், நாங்கள் மட்டும்தான் க்யூட் ஃபேமிலி.
3 டிடிஆர் மாறிட்டாரு.
3 4 பேர் நல்லா யோசி. அப்போதுல ஒருத்தர் குண்டா ஒருத்தர் இருந்தார் கருப்பா, அவரு நேற்று வெள்ளையா, இன்னைக்கு 2 4
அந்த மெயின் ஸ்டேஷன் வந்தோடனே மாறிடுறாங்க. ஒரு இது அந்த ஸ்டேட் விட்டு ஸ்டேட் மாறினதும் மாறிடுறாங்க.
4 பேர். ஓகே, நான் இவ பண்ணுற அலப்பறை தாங்க முடியல, இவளை நான் தூங்க வைக்க போகிறேன். பை.
என்னப்பா இப்போ நீ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்த, என்னடா ஒன்று வியூ இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு. இதில் என்ன ஒரு இதுனா, போகும்போது நம்ம வேற வழியாக போக போகிறோம். இப்போ நம்ம வந்து எங்கன்னா சென்னை வந்து இந்த பக்கம் வந்தோமா விஜயவாடா சம்திங், போகும்போது நம்ம அந்த வழியாக போக போகிறோம்.
அப்போனா நான் இன்னும் ஹாப்பியாக தான் இருப்பேன். இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, என்னால் வீடியோ எடுக்க முடியல. இவன் கக்கூசுக்கு வீடியோ ஃபோனை கொண்டு போயிட்டான்.
வயிற்ற கலக்கிடுச்சு. நேற்று சாப்பிட்ட இது அது என்னது Schezwan fried rice,
இப்போ உங்களுக்கு Schezwan fried rice.
அதில் கொஞ்சம் இதாயிடுச்சு.
ஆமாடா, சரியான சில்லி.
ஆமாம்,
ஸோ இப்போ என்னன்னா, இவளுக்கு அந்த தொட்டியை கட்டி விட்டு ஆட்டாட்ட ஆட்டுறா.
இதை தொட்டியை கட்டி விட்டு ஆட்டு ஆட்டினா ஆட்டலையாம்.
இப்போ வந்து கோஷ்டி சரியான சிரிப்புன்னா தாங்க இல்லை. எனக்கு எனக்கு வேறு பயமா போச்சு. எங்க அம்மா சொல்லிச்சு, யாருக்குமே கொடுத்துறாதடின்னு வேற.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம என்ன பேசணும், நீ என்ன பேசலாம், ட்ராவல் பற்றி மட்டும் பேசணும்.
இருந்தாலும் நம்ம யாரையும் நம்பி
ஸோ இப்போது அடுத்த ட்ராவல் நம்ம எந்த சைடு பண்ண போகிறோம்னா அதை நெக்ஸ்ட் வீடியோல தான் சொல்லுவோம். ஏன்னா அது ஒரு
இதை தாண்டா அப்பாவே சொல்றியா, ஒன்னுத்தையும் காட்ட மாட்டேங்கிறியடான்னு புரியுது.
என்ன பேசணும்னு தெரியல. டீமாக போனால் கூட ஏதாவது பேசலாம், இது பண்ணலாம்.
டீமாக போனோன்னா செம்ம ஃபன்னு. ரெண்டு பேர் போகிறோம், பாப்பாவை ஹேண்டில் பண்ணணும் கண்டிப்பாக அது ரொம்ப கஷ்டம்.
முடியல, போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு பண்ண வேண்டியதை பண்ணிட்டு இது பண்ணணும்.
சரில,
ஸோ நெக்ஸ்ட் வியூ வந்து எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதில் வச்சுருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் கண்டிப்பாக.
நான் பார்க்குறேன்.
அங்கே பாருமா, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, உள்ள யாருன்னு வாங்க உள்ள போலாமா?
ये कहाँ एसी है अभी फाइन मार देगा टीटी।
अरे कहाँ जा रहे हैं? एसी डब्बा है, ये एसी डब्बा है। वो आगे जाओ या तो पीछे जाओ। वो समझ भी नहीं रहा बेचारों को। हाँ, मैं तो समझा के अब उनको अपन कोई बोले।
நல்லாவே இருக்கான்.
ये 19 का 28 है का इकडे?
அங்க எப்படி இருப்பா? ஆ ஆமா, அதெல்லாம் போட்டுதான் இருந்தா. போட்டு காலெல்லாம் நோஸ் பீஸ்லாம் போட்டுதான் இருந்தா.
28 का 19 है?
இன்னும் இங்கே வர்றாங்க.
19 है।
சரிம்மா, இங்கே பாருங்க, ஒரு குட்டி பிள்ளை வருது. சரிம்மா.
M1 है ना? M1।
M1।
தெரியல, இந்த லிப்ஸ்டிக்லாம் போட்டு
வந்தாச்சு. மடக்கம் கூட அதிகமாக வர்றாங்க, ஏதாவது பிரச்சனை ஆக போகுது.
ये है क्या?
वो भी 10-10 रुपए में घूमने लग गए थे सूरत में।
கடுப்பா வருது எனக்கு.
Very crowded.
हाँ ना।
இன்னும் ஒரு ஸ்டேஷன் தான் இருக்குது. எப்படியாவது அந்த ஒரு ஸ்டேஷன் யார் ஏறாம இருந்தால் அடுத்த ஸ்டேஷன் நம்ம போய் இறங்கிடலாம்.
पानी बोतल आ गया भाई, पानी। तुम क्या यार, जान दो।
ஸ்மெல்லு வேற தாங்க முடியல. ஏம்மா?
ஐயோ போயிட்டாங்களா?
चलो ठीक है,
சரிம்மா, வேணாம் வேணாம்
கம்பெனிக்கு ஒரு ஆள் வந்துச்சு.
Okay ओके।
வேணாம் வேணாம்.
இவ ஒரே இன்னசென்ட்டாக இருக்காமா உண்மையா புள்ள.
உண்மையே இன்னசென்ட்டாக இருக்கா அந்த பொண்ணை பார்த்து இவ சிரி சிரி சிரிக்கிறா. அந்த பொண்ணு அவ்வளோ நேரம் சிரிச்சுட்டா டக்குன்னு அங்கிட்டு திரும்பிருச்சு. அவங்க ஃபேமிலியை பார்த்து பேசிட்டு இருக்கு. இப்படிதான் ஏத்தாப்புல, ஆனால் இவ சிரிக்கிறா பார்த்து.
ஒன்றும் இல்லடி சொல்லுவான். இந்த இங்கே பாரு, உன்னைய பார்த்து நீ சிரி.
இப்படிலாம் இருந்தா யாருக்கும் வந்து இது பண்ணாத அம்மா சொல்லிட்டு பிச்சு போடுவேன்.
சரி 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 சரி.
கைஸ், அங்கே ஸ்டேஷன் வரப்போகுது, எங்கள் ஸ்டேஷன் வரப்போகுது. ஸோ எங்களை பார்க்க எப்படி இருக்குன்னா, பஞ்சம் பொழைக்க வருவோம்ல ஒரு ஏரியாவுக்கு அகதிகள், அந்த மாதிரி இருக்கு. நடுவில் ஃப்ளாஷ் வேற இருக்கு.
கிளாரோட அடிக்குது. சரி
அதே எங்கள் மூஞ்சி இல்லைனாலும் அப்படியே பளிச்சுன்னு இருக்க போகுது பாரு. கேவலத்துக்கு தான் இருக்கு. இங்க பாருங்க, பொட்டி.
இறங்கணும், டைம் ஆயிடுச்சு.
நாங்கள்
எல்லாம் ரெடி. நாங்கள் ஸ்டேஷன் வந்துருச்சு, இறங்கிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
கண்டினியூ பண்ணுறோம். பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது. ஃபேஸ்லாம் ட்ரையாக அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. என் மூஞ்ச பாருங்களேன், எல்லாரும் மூஞ்சி யார் மூஞ்சி சரியில்லை. ஸோ எங்களை பார்க்க அப்படிதான் இருக்குது, பஞ்சமொழிக்கு வந்த மாதிரி. போயிட்டு இதுக்கப்புறம் நாங்கள் வந்தது கன்ஃபார்ம் உண்மையாக இல்லை வேறு எதுமான்னு இனிமேல் தான் தெரியும். சுற்றி பார்க்குறதுக்கு பிளேஸ் என்னன்னு தெரில. போயிட்டு ரூம் போயிட்டு செக்இன் பண்ணிட்டு சர்ச் பண்ணிட்டு தான் அந்த வேலையை முடிச்சுட்டு வெளில போனோம்.
அங்கே போலாண்டி, உள்ளே போலாண்டி.
வெட்டா வெறும் வெயில் கைஸ். எங்கள் மண்டையும் ஆளையும் பாருங்க. இந்த வெயில என் பிள்ளைய நான் இழுத்துக்கிட்டு திரியிறேன். ஸோ சூரத்தில் இறங்கியாச்சு. நல்லா இருக்கு. நம்ம ஊர் பக்கத்து வீடியோ எடுக்க ஒரு மாதிரி ஷையாக இருக்குல்ல, இங்கெல்லாம் அப்படி இல்லை. யார் என்ன பார்த்தா என்ன, நம்ம இஷ்டத்துக்கு எடுப்போம் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு.
இது இல்லையோ,
இது இல்லையோ வந்தா இவன் ஆரம்பிச்சிட்டான்ல, இவன் ஆரம்பிச்சிட்டான்ல.
பெட்டி தூக்கிட்டு போற மாதிரி இருக்கும் போல இருக்கு.
எக்ஸ்கலேட்டரா எக்ஸ்கலேட்டரா எக்ஸ்கலேட்டர் இல்லையாங்கிறியா?
புரியல. புரியல என்னது?
எக்ஸ்கலேட்டர் இல்லையா? லூஸ் இவகிட்ட. ஓகே, ரொம்ப ஓவர் வெயிலாக இருக்கு. என் புள்ள மண்டை சுடுது. நான் அங்கிட்டு போய் சொல்கிறேன். நம்மளே நம்மளை சொல்லிக்கிறோம். Welcome to Surat Udhna station.
இரு பாக்கலாம், கீழே ஏதாவது lift இருக்கு, வா லிஃப்ட்ல போலாம்.
A ஏ.